அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சிவவாக்கியனாருடைய சித்த பாடல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள் தங்களுடைய ஆத்ம சொரூபத்தில் கண்ட எல்லாம் வல்ல பரம்பொருளை யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு தாயுமானவர் சொன்ன மாதிரி எல்லா மக்களும் பயனடைய வேண்டும் என்பதற்காக இந்த சித்த புருஷர்கள் தங்களுடைய ஆன்ம அனுபூதி வழியாக கற்றுணர்ந்த எல்லா ஞானத்தையும் தத்துவங்கள், தியான சூட்சமங்கள், இப்படி பல விஷயங்களையும் இந்த உலகத்தில் கண்மூடித்தனமான பழக்க வழக்கங்களை ஒழித்து அதை மண்மூடி அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய தத்துவங்களை நம்முடைய மனித வர்க்கத்திற்கு கொடுத்து சென்றார். ஆன்மீக தாகம் கொண்ட சிவ பக்தர்களுக்கு இவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் செய்ய வேண்டும் என்பதற்காக சிவவாக்கியனார் அவர்கள் எல்லா பக்தர்களுக்கும் எல்லா சிவ யோகிகளுக்கும் புரியும் வகையில் சித்த பாடல்களை சிவவாக்கியனார் சித்த பாடல்கள் என்ற தலைப்பில் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி சிவவாக்கியனார் அவர்கள் அளித்த சிவவாக்கிய பாடல்களை நமக்கு அவனன்றி அவன்தாள் வணங்கி என்று சிவனுடைய பாதங்களை வணங்கி இப்பொழுது சிவவாக்கியனாருடைய சித்த பாடல்களை பார்க்க இருக்கிறோம். ஓம் அரியதோர் நம சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் அரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவே கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாமலுற்றதே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கால் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாயம். உருத்தெரித்த நாடியில் ஒழுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லிரே. விருத்தரும் பாலரும் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வடிவு கொண்ட பெண்ணை மற்றொரு வர்ணத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பதே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கொடுப்பதே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாயம். என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லிரோ, என்னிலே இருந்துணர்ந்து யாதுணர்ந்து கொண்டேன். நினைப்பதொன்று கண்டிலே நீ யாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே. அனைத்துமாயை அகண்ட மாயை அனாதி முன் அனாதியாய் எனக்குள்ளே உனக்குள் நான் நினைக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாயம். மண்ணும் நீ விண்ணும் நீ மறிகடல்கள் ஏழும் நீ, எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ, கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுளாடும் பாவை நீ, நன்னும் நீமை நின்ற பாதம் நன்னுமாறு அருளினாய். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாயம். அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை வெம்மை செம்மையை கடந்து நின்ற காரணம். பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே.
அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்திரப்பணங்களும் தவங்களும் ஜபங்களும் சிந்தையும் மேனினும் தினைத்திருக்கும் மந்திரம் எந்தை ராம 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 ராமன் என்ற ஞானமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். கதாவு பஞ்ச பாதகங்கள் துறந்த மந்திரம் இதாம் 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 என்று வைத்துணரும் ஏழைகள் சதா விடாமல் ஓதுவார் தனக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம ராம ராமன் என்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குழாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமன் என்ற நாமமே. சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரை வேத்திரைப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோ மாத்திரை பொருமே அறிந்து தொக்க வல்லிரே சாத்திரப்பை நோய்களேது சக்தி முக்தி சித்தியே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நம சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நாலு வேதம் ஓதுவீர் ஞான பாதம் அறிகிறீர் பாலும் நெய் கலந்தவாறு பாவிகால் அறிகிறீர் ஆழமுண்ட கண்டநாதன் அகத்துளே இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனவிலும் அதில்லையே. வித்திலாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை தச்சிலாத மாளிகை சமைத்தவாறு தெங்களே பெற்ற தாயை விற்று தம்மை கொள்ளுகின்ற பேதைகான் சித்தலாத போது சிவன் இல்லை இல்லை இல்லையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். 5 3 8 அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைத்து கொண்டு நூறும் ஜெயிப்பீரேன். பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யினும் பஞ்சு போல பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே. அண்டவாசல் ஆயிரம் பிரசண்ட வாசல் ஆயிரம் ஆறிரண்டு 100 கோடியான வாசல் ஆயிரம். இந்த வாசல் ஏழை வாசல் ஏக போகமான வாசல் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர் காண வல்லிரோ. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். சாமநாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாய் ஓதிடும் சிவனை நீ அறிகிறீர். காமநோயை விட்டு நீர் கருத்துளே உணர்ந்த பின் ஊனமான காயமாய் இருப்பதெங்கள் ஈசனே.
சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாடுதே உலகின் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லிரே கொங்கை மங்கை பங்களோடு கூடி வாழலாகுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகா அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியான அஞ்சுமே பிஞ்சு பிஞ்சது அல்லவே பித்தர் கான் பிதற்றிரே. நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீ நின்று தொக்க வல்லிரே அஞ்சும் இல்லை ஆறும் இல்லை அனாதியானதொன்றுமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நீல வீடு கட்டிரீர் நெடுங்கதவு சாத்திரீர் வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. காலன் ஓலை வந்த போது காயகண்டு நின்றிரே ஆழமுண்ட கண்டன் பாதம் அம்மை பாதம் உண்மையே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். ஓடமுள்ள போதிலே ஓடியே உழாவலாம், ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடமும் உடைந்த போது ஒப்பிலாத வெளியிலே ஆடுமில்லை கோளுமில்லை யாரும் இல்லையானதே. வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யுமோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்தான். நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்தழைத்திரி ஓடு பெற்ற அவ்விழை பெறாது காணி உடமே. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். அண்ணலே அனாதியே அனாதி முன் அனாதியே பெண்ணுமானும் ஒன்றல்லோ பிறப்பதற்கு முன்பெல்லாம். கண்ணிலா நீர் சுரக்கும் கருதி ஓங்கும் நாளிலே மண்ணுலோரும் விண்ணுலோரும் வந்தவாறு எங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்த எத்தனை. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம்.
அண்டர்கோன் இருப்பிடம் அறிந்துணர்ந்த ஞானிகள் ஆண்டுணர்ந்த பன்மை தன்னை யாரறிய வல்லரே. விண்ட வேத பொருளையன்றி வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் என்னும் எங்குமாய் பரந்த இப்பராபரம். ஊரு நாடு காடு தேடி உலர்ந்து தேடும் ஊமைகான் நேரதாக உம்மலே அறிந்துணர்ந்து நில்லுமே. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கன் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததும் உள்ளே. லிங்கங்கள் பேசுவி விளங்குகின்ற மாதரே எங்குமாய் நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்த நித்த நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பும் நீரும் உம்முளே நினைத்து கூற வல்லீரே, சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூறலாகுமோ? பாட்டில்லாத பரமனை பரமலோகநாதனை நாட்டில்லாத நாதனை நாரி பங்கர் பாகனை கூட்டி மெல்ல வாய் புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்கார குசு குசுப்பை கூப்பிடாம முடிந்ததே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். செய்யதிங்கிலே இளநீர் சேர்ந்த காரங்கள் போல் ஐயன் வந்து என்னுடன் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னர் வாய் திறப்பதில்லையே. மாறுபட்ட மணி துளைக்கி வண்டில் எச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீது ஊற்றுகின்ற மூடரே. மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாயம். கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே. கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அறிவதும் இல்லை இல்லை இல்லையே.
செங்கலும் கருங்கலும் சிவத சாதிலிங்கமும் செம்பிலும் தராவிலும் சிவனிருப்பதெங்கிலீர். உம்மதம் நின்று நீ உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதர் ஆடல் பாடலாகுமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.